கணேச பெருமானுக்கு என் வணக்கங்கள். சிவபெருமான் பக்தர்களாகிய நேயர்களுக்கு என் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சொல்ல போறது வந்து பாத்தீங்கன்னா, எந்த நூலை ஏற்றினாலும் யாரா இருந்தாலும் சரி, விநாயகர்களுக்கு வந்து ஒரு பெருமைப்படுத்தி ஒரு பாடலை பாடிட்டு தான் வந்து ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்டு அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமூலர் சித்தரும் வந்து பாத்தீங்கன்னா விநாயகரை வந்து போற்றி ஒரு பாடலை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து Thirumanthiram த்தை வந்து தொடங்குறாரு. ஓகேங்களா? அப்பேற்பட்ட நம்ம பாடல்களை வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஐந்து கரத்தினை யானை முகுந்தனை இந்தில் இளம்பரை போலும் ஏற்றினை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே இப்படிங்கிற மாதிரி பாடல் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? இந்த பாடல் சொல்லும் போது டக்குன்னு எனக்கு ஒரு ஜர்க்க அடிச்சிச்சுங்க. அது என்னதுன்னா, அதான் விநாயகரோட ஒரு அந்த உருவம் தான் அழகா அந்த பாட்டுல வந்து தெரியுது. அழகா அந்த உருவத்தை வந்து நோக்கி வணங்கி அவர் வந்து அந்த பாடலை பாடுகிறாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஐந்து கரத்தினைனா ஐந்து கரங்களை உடையவனே இறைவனே அவனே கணேசனே அப்படின்னு சொல்றாங்க. ஐந்து கரத்தினை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா யானை முகந்தனை, அதாவது யானையோட முகத்தை வச்சிருக்கியா அப்படின்னு சொல்றாரு. இந்தில் இளம்பரை போலும் ஏற்றினை, அதாவது நம்ம நிலாவை வந்து, நிலா வந்து ஒரு மூன்றாம் பிறை அப்ப அந்த இளம் பிறை எப்படி இருக்கும்னா, அதாவது அவரோட தந்தம் மாதிரி இருக்குமா. அந்த இளம் பிறை வந்து சந்திர பகவான் வந்து அவரோட சந்திர பகவான் இருக்காருல்ல, அவரோட தந்தம் போல வந்து நீ வந்து தந்தத்தை வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அழகா அந்த இமேஜினேஷனை கொண்டாரு ஏற்றினை. அதுக்கப்புறம் நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை. நந்தி மகந்தினா எப்பவுமே வந்து நந்திங்கிறது வந்து நம்ம சிவபெருமானை வந்து முன்னாடி கும்பிடுவோம். நந்தி அதாவது பசுமாடு மாதிரி இருப்பார்ல, அவரு தான் வாகனம் இல்ல, சிவபெருமான் வாகனம். நம்ம நந்திங்கிறத வந்து பாத்தீங்கன்னா அவர் சிவனை குறிக்கிறார். நந்தி மகந்தினை அப்படின்னா சிவபெருமானுடைய மகனே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஞான கொழுந்தினை, ஞான கொழுந்தினா ஞானங்களை அளிக்கக்கூடிய இறைவனாகிய கணேசனே அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? உன்னை புந்தியில் வைத்தடி போட்டிருக்கின்றேனே, அதாவது என்னோட நெத்தி பொட்டுல உன்னை வந்து நினைச்சுக்கிட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்கிறேன்றேன்னு இந்த Thirumanthiram த்தை சொல்ல ஆரம்பிக்கிறேனே, அதுக்கு நீ தான் துணை புரியணுமேன்னு சொல்லிட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு அவர் வந்து Thirumanthiram த்தை ஸ்டார்ட் பண்றார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த பாடல் வந்து ரொம்ப அற்புதமான பாடல்கள், நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த பாடலை பாருங்க. Thirumanthiram சொல்றதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து ஒரு கமாடிட்டி மாதிரி வந்து தமிழ் தொண்டு நம்ம ஆற்ற போறோம். அதனால அதை நீங்க ஜாயின் ஆகிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.